கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு தினமும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்ம ராசி பலன், நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ஆன்மீக தகவல் ஃபாலோ பண்ணுறீங்க. அதே மாதிரி தினம்தோறும் இருக்கக்கூடிய அந்த பலாபலன்களை கேட்டு சரி இன்னைக்கு இதை பண்ணலாம், இது வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து பார்த்து நீங்கள் உங்களுடைய தெரிந்தவர்களுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் அதெல்லாம் எடுத்து சொல்லி இன்னைக்கு டைம் சரியில்லை, அதனால தான் உனக்கு இப்படி இருக்குது, இன்னைக்கு நல்லா இருக்குது, இன்னைக்கு இதை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்துருக்கு. இந்த மேட்ரிமோனி நம்ம ஆரம்பிக்கக்கூடியது நிறைய பேர் பதிவு பண்ணுறதுக்காக அமுச்சுட்டு இருக்கீங்க. அதோடைய ஃபார்மேட் அமுச்சுட்டு அந்த ஃபார்மேட்டில் பேர், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பையனுக்கா பொண்ணுக்கா என்ன எதிர்பார்க்குறீங்க, இதெல்லாம் ஃபுல்லாக இந்த ஃபார்மேட் பிரகாரம் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டுட்ருக்கீங்க. ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அதனுடைய பேக் அண்ட் ஒர்க்கும் ரொம்ப வேக வேகமாக நடந்துட்டுருக்கு. இன்றைய தினத்தில் ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள், இந்த தினத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். இதோ 22/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 9ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் சுவாதி. இன்றைய திதி பிற்பகல் 2:51 வரை அஷ்டமி, பின்பு நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திரட்டாதி. மீனராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் புதன்கிழமை சந்திராஷ்டமம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இன்னைக்கு அஷ்டமி நவமி. ஸோ நாளை பார்க்கும்போது நாள் வந்து சுமாராக தான் இருக்குது. அஷ்டமி நவமி அன்னைக்கு புதிய காரியங்கள் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் தசமி வரும்பொழுது தான் நம்ம சில நல்ல காரியங்கள் எடுத்து பண்ணுவோம். தை மாதம், இந்த தை மாதம் வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துட்டுருக்கு. இந்த தை மாதத்தில் இன்றைக்கி தேதி 9ஆம் தேதி வந்துடுது. டேட் 9, தமிழ் தேதி 9 வந்துடுது. அதே மாதிரி இப்போ தான் நியூ இயர் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி தேதி 22. பாருங்கள் நாள் எப்படி வேக வேகமாக வேக வேகமாக வேக வேகமாக போயிட்டுருக்குன்னு. இந்த நாள், இந்த நாளுக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகள் பார்த்தோம். இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கு. அதாவது திருமண காரியங்கள் கைகூடும், நல்ல விஷயத்தை பற்றி இன்றைய தினத்துல பேசக்கூடிய நாள். கணவர் மனைவிக்குண்டான விஷயங்களை, மனைவி கணவருக்குண்டான சப்ஜெக்ட் எடுத்து பேசக்கூடிய நாள். சில நேரங்கள் சில பிரிவினைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒரு விதத்துல நமக்கு ஒரு கண்டங்கள் ஏற்பட்டு அதனால தான் இப்படி இருக்குன்னு யாரோ ஒருத்தர் சொல்லுவா. சொன்னாப்பிலேயே அப்படி இருந்துட்டு இருக்கும், பரவாயில்ல இப்படி இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதேமாதிரி UAE, நீங்கள் வந்து துபாயிலையோ அல்லது எங்கேனும் UAEல எங்கேயாவது வேலைக்கு நீங்கள் வந்து போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஏற்கனவே ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், இது வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டா திருப்பி இன்னொரு ரீ அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கேன், சக்ஸஸாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். டப டபன்னு அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மன சங்கடங்கள், மனக்குவியல்கள் தீர்ந்துடும். நல்ல தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போயிடும். சில பேர் நல்லது பண்ணுற மாதிரியே இருக்கும், ஆனால் சில நேரங்களில் அவள் பண்ணுறது பூரா நம்மளுக்கு இரிட்டேஷனாக, நல்லது பண்ணுறா சரி, அதான் இரிட்டேஷனாக இருக்குது, ரொம்ப என்னன்னு தெரியல, பேசிகிட்டே இருக்காங்க. இந்த பேசிகிட்டே இருந்தால் பிடிக்காது. ரொம்ப தொண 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 பேசியிருந்தா சில பேருக்கு ஐயோ கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேசிகிட்டே இருந்தால் பிடிக்காது. கொஞ்சம் அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள எப்பவுமே எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் சில தடங்கல்கள் மற்றவர்கள் மூலமாக வரும், அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான், எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் சாத்தியக்கூறு நடக்கும். இப்போ நான் போகிறேன், நீ பேசாமல் இந்த டேட்டில் நீங்கள் வரீங்களா, நீங்கள் அப்படின்னு மற்றவர்களை கூட இருந்தால் நல்லா இருக்குமே, இவா இருந்தால் போயிட்டு வரலாம். ஏன்னா தனியாக போகிறதுக்கு தான் அது சங்கடமாக இருக்குது. டிக்கெட்டில் பேச நானே போட்டுக்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான டிக்கெட்லாம் பேர் பண்ணிப்பேன். மேஷ ராசி நண்பர்கள் இன்னைக்கு எங்கேனும் வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் யோசிச்சு யோசிச்சு இது பண்ணலாமா வேண்டாமா ஓகேவா இல்லையான்னு பல நேரங்களில் யோசிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சில நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நல்ல முக்கியமான நபர்கள், இன்னைக்கு முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு தினம் சாதகமான தினமாக அமையும் மேஷராசி நண்பர்களே.
ரிஷபராசி அன்பர்களே, சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசிப்பில் எனக்கு ஏன் இப்படி ரொம்ப டயர்டாக இருக்குது? முந்தியெல்லாம் அந்த டயர்டு கிடையாது, எடுத்தால் குடு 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 குடுன்னு ஓடிடுவேன். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, முந்தி மாதிரி இல்லையே, என்ன இப்படி அப்படின்னு ஒருவேளை வயசாயிடுத்தோ அப்படிங்கிற யோசனைகள்லாம் மனசுல இருந்துட்டு இருக்கும். வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணவாளுக்கு கண்டிப்பாக நிச்சயமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து பார்த்து மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க, மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயம்னா முன்னாடி போய் நின்று அவளுக்கு ஏதேனும் ஒரு உதவிகள் செய்யக்கூடிய, இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நம்ம எப்படி இப்போதான் நினச்சோம், எப்படி இவங்க கூப்பிட்டாங்க, எப்படி இவங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் இன்றைய தினத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை வாய்ப்பு இத்தனை நாள் யாருக்கேனும் ரெஃபர் பண்ணால் பேசாமல் அதான் வாங்கிக்கிறான், ஆனால் திருப்பி ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேங்கிறாளே, அது ரொம்ப எதிர்பார்ப்பு. அதாவது காசு பணம்லாம் ரெண்டாவது, மதிப்பு மரியாதை எனக்கு கொடுக்கணும். எனக்கு மதிப்பு கொடுக்கலைன்னா ஏன் இது, ஏன் இப்படி, ஏன் அவ இப்படி இருக்கா, ஏன் அவ இப்படி இருக்கா அப்படிங்கிற யோசனைகள் மனசுல இருந்து கொண்டே இருக்கும். ரிஷப ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல உடல் ஆரோக்கியத்துல அக்கறை என்பது தேவை. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தா அப்பப்போ அதை கவனிச்சுக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சால் உங்களுக்கு அமோகமான தினமாக அமையும். மிதுன ராசி நண்பர்களே, மிதுனத்துக்கு இடமாற்றம், சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமான சில வேலைகள், முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் இங்கே போலான்ட்டு இருக்கேன், அங்கே போலான்ட்டு இருக்கேங்கிற இடமாற்றம், பிரயாணங்கள், என்னுடைய சின்ன சின்ன விஷயங்களை இவங்க எடுத்து பார்த்துப்பாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை மனதளவில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்துல. சில ஸ்கெட்யூல்லாம் போட்டு அதை மாற்றி அமைக்கிறது, இப்போ இன்னைக்கு இப்போ வேண்டாம் அப்படின்னு யோசிச்சு அதை மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்கும். பேப்பர் சம்பந்தமான பிஸ்னஸ், அதே மாதிரி லாஜிஸ்டிக் சம்பந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் மனசுல இருக்கும். புதுசாக ஏதேனும் பொருட்கள் தெரிந்தவங்களுக்கு, பிடித்தவர்களுக்கு, இவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனதில் தோணக்கூடியதாக இருக்கும். அதே பிஸ்னஸ் சம்பந்தமான மீட்டிங்கெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
கடக ராசி அன்பர்களே, அதாவது எப்போவுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கடைசியில் சார் அதாவது என்ன சொல்கிறது, நான் இப்படியே ஆயிட்டேன், அமைதியாக இப்படியே போயின்னு இருக்கேன். லைஃப்பில் இப்படி இருக்கக்கூடாது சார், எப்போவுமே ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், அதுதான் சார். நம்ம விட்டு கொடுத்து போயிட்டு கடைசியில் பாருங்களேன், அதை குமிய குமிய கொட்டுவாங்கன்னு இது லைஃப்பை என் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கு சார் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்பப்போ மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, பணம் இருந்தால் தான் மதிப்பு. பணம் வேணும், பணத்தை சேர்த்து வச்சுக்கணும், சும்மா கிடையாது, பணம் சேர்த்து வச்சுக்கணும் சார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனதில் தோணக்கூடியதாக இருக்கும். அதுக்காக முயற்சி பண்ணுவேல், சேர்த்து வைப்பில், விடாமுயற்சி பண்ணுவேல், கண்டிப்பான வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருக்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கவங்க, துணி கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, புதியதோர் தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த பாருங்க, இப்போ இடையில கூட சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம். ஐயோ ஆண்டவா, ஏதாவது ஒரு சீன் வந்துச்சுன்னா கடைசியில் என்ன கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க, ஏதோ ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வந்துச்சுன்னா எனக்கு அமுச்சு விட்டுறாங்க. ஃபேமிலியில் என்ன சார் இப்படி நடந்துட்டு இருக்கு, என்னை அப்படியே துரோகி மாதிரி பார்த்துட்டு இருக்கேன், நான் நல்லது தான் பண்ணுறேன், ஏதாவது எதிர்த்து கேட்கறது தப்பா, பேசுறது தப்பா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் அப்பப்போ கடகராசி அன்பர்களுக்கு வரும். மன ரீதியான போராட்டம், வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தெளிவாக இருக்கலாம், நிச்சயமாக ஜெயிக்கும். இந்த காரியங்கள்லாம் வெற்றி பெறும். சேமிப்பு வைப்பதை பற்றி யோசனை பண்ணீங்க இல்லையா, சரியா? முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும், தைரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு சிம்மத்துக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். 4-5 நாளாக இருந்த பிரச்சனைகள், சில வருத்தங்கள் எல்லாம் போயிடும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் உண்டு. தம்பி தங்கைக்கு ஏதேனும் ஒரு நல்லது பண்ணுவேன். சில தடங்கல்கள் வரும், வழக்கு, அதே மாதிரி கேஸ், சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துன்னு இருந்தவா அதை எடுத்து பேசி அதை யார் யார் என்னென்ன பண்ணணும், என்ன சரி பண்ணணும், இது ஏன் என்ன தப்பு, இது ஏன் இப்படி அப்படி உட்காந்து அதை டீட்டெயில்டாக உட்காந்து கேட்பேன். கணக்கு வழக்குகளை உட்கார்ந்து பார்ப்பேன். ஹோட்டல் வச்சுட்டு இருக்கோம், ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க, கம்பெனி சிஇஓ டைரக்டராக பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிற தப்பு தண்டை என்னங்கிறத அழகாக கண்டுபிடிப்பா. அதாவது ஆட்டம் இருக்கக்கூடிய ரொம்ப மைன்யூட்டான சில சந்தேகங்கள் மனசில் வந்துச்சுன்னா அந்த சந்தேகத்தின் பின் போவா, கரெக்டாக இருக்கும். அது அப்படியே சிம்மராசி என்பவர் மனசில் யோசிக்க இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன் அப்படியே இருந்துட்டு இருக்கும். மனதில் இருக்கிற குழப்பத்துக்கு ஒரு விடையும் கிடைக்கும். அது சாதகமோ பாதகமோ. இன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
கன்னிராசி நேயர்களே, எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் மனசுல போயிடுத்து அப்படின்னு சொன்னால் அதை பற்றியே சிந்தனைகள் மனசுல ஓடின்னு இருக்கும். ரைட், ராங், ஓகே, இல்லை, இது சரி, இது தவறு அப்படிங்கிறத பற்றியே யோசிச்சுட்டு இருப்பேன். பண வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்துல. விடாத உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லது கெட்டது சில விஷயங்களை எடுத்து பண்ணுவீங்க. இது தெரியப்படாது அப்படின்னு நினச்சா அழகாக தெரிய வரும், இது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சா அழகாக தெரிய வரும். சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவா, அதே மாதிரி இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். சில முக்கியமான ஒரு தொழில் பண்ணோம் சார், வெளியில் சொல்லப்படாது, இந்த காரியம் நடந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு சக்சஸ் வந்துடும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு, வெளியூர், இடம் விட்டு இடம் மாற்றம் வெற்றியை தரும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவியின் மூலம், மனைவி கணவன் மூலமா சில நல்ல விஷயத்தை காதுல கேட்பா. தனக்கு நடந்த மாதிரி ஒரு சந்தோஷப்படுவா. கன்னிராசி அன்பர்கள் இன்னைக்கு அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். துளாராசி நேயர்களுக்கு, துலாத்துக்கு இந்த தினத்துல சில பேர் ஜாதகமும் தசாபுத்தியும் சூப்பரா இருந்தா நாள் சூப்பரா இருக்கும். சில பேர் ஜாதகம் தசாபுத்தியில டைம் சரியில்லாம இருந்தா அவன் அப்படியே யோசிச்சுட்டு இருப்பா. இன்னைக்கு ரொம்ப டே வந்து காலையிலேருந்து ஒரு ஒரு மணி நேரமும் சும்மா சொல்லக்கூடாது சார், அப்பா அப்பா நேரம் காலங்கள்லாம் உண்மைதான்ல. நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அந்த நேரம் புரியுது, தெரியுது சார், தெரியுது, I can feel it you know அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். நேரம் நன்னா இருக்கிறவாளுக்கு ஆஹா அப்புறம் அதெல்லாம் பரவாயில்ல சார், எவ்வளோன்னு கேளுங்க, நம்ம என்ன காசா இல்லை பணமா இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த பேச்செல்லாம் அப்படி கணீர்னு ஜம்முன்னு அப்படி இருக்கும். அதே சமயத்தில் இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப அமைதியாக அப்படி உட்காந்து கேட்பா, அப்படி கவனிச்சுட்டே இருப்பாள். அப்படி கவனிச்சுட்டே இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். லிசனிங் ஜாஸ்தியாக இருக்கும், லிசனிங் ஸ்கில் இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கும். சில பிஸ்னஸ் ஐடியாலாம் நிறைய தோணும். இந்த மற்றவாட்டை எடுத்து சொல்லிட்டாங்கன்னா they will copy, they will do that. நம்ம அது பண்ணாமல் அப்படியே உட்காந்துன்றோம். Because தினந்தோறும் நமக்கு ஐடியாஸ் நிறையா தோன்றதே இல்லையா? அந்த மாதிரி துலா ராசி அன்பர்களுக்கு இந்த தினத்தில் அப்படி இருக்கும். வெளியூரில் இருக்கும்போது ஊரில் அங்கே வீட்டை பற்றி சிந்தனை, வீட்டில் இருக்கும்போது வேலையை பற்றி சிந்தனை, இந்த மாதிரி சில யோசனைகள் மனதில் இருக்கக்கூடியதாக இருக்கும். உடம்பை இழைக்கணும், ஜிம்முக்கு போகணும், ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். அதை கரெக்டாக கடைபிடிச்சா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். துலா ராசி அன்பர்கள் வேங்கடநாத சுவாமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
விருச்சிக ராசி நேயர்களே, இந்த தினத்துல விரயங்கள் உண்டு. சில நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாமா, தூக்க தூக்கமாக வருது எனக்கு, tired, you know, I am very tired அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே தூக்கமாக வரும். சில விஷயங்கள் பாசிட்டிவாக இருந்தால் அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு அடடடடடா அப்படின்னு சொல்லி எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். அது நெகட்டிவாக இருந்தாருன்னா நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு இல்லை பேசணுன்னே எனக்கு மனசு வரல அப்படின்னு சில யோசனைகள் மனசில். ரொம்ப பிரியமானவா, பிடித்தமானவா, ரொம்ப வேண்டியவா ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டான்னா அப்படியே மனசுலேன்னு இருக்கும். அவள் திருப்பி நன்னா பேசுகிற வரைக்கும் உங்களுக்கு அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருக்கும். சொந்த பந்தங்கள் இன்றைய தினத்தில் வரவுகள் இருக்கும். இந்த திருஷ்டி இருக்கு பாருங்க, அதுதான் பொல்லாததுன்னு சொல்லுவாள். சாதாரணது கிடையாது, திருஷ்டி தான். அப்பா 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 திருஷ்டி சாதாரண திருஷ்டி இல்லை, கொஞ்ச நஞ்சத்து திருஷ்டி இல்லை, பயங்கரமான திருஷ்டி சார். அம்மா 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 அப்படிங்கிற மாதிரி இந்த திருஷ்டி, இந்த உடல் உபாதை, கை கால் வலி, கழுத்து வலி, கால் வலி, இவ வந்துட்டு போனதுக்கப்புறம், பார்த்ததுக்கப்புறம், இவ பேசினதுக்கப்புறம் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் தோணும். இதை சொல்லியிருக்கப்படாது, இது அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்கணும். மிஸ் பண்ணிட்டேன், நான் ஏதோ உளறிட்டேன், அதாவது தப்பு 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 அப்படின்னு சில விஷயத்தை நீங்களே எடுத்து சொல்லிப்பீங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் பற்றி யோசனையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வெளில போயிட்டு வாங்க, மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும், அப்படியே மாறிடுவீங்க. இன்றைய தினத்தில் விருச்சிகராசி அன்பர்கள் சமயபுர மாரியம்மன் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்ச தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தனுர் ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசிக்கு இன்றைய தினத்துல பிரயாணங்களை பற்றி யோசிப்பேன். இன்னைக்கு நிறையா பிரயாணத்தை பற்றி யோசிக்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. பேச்சு இன்னைக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கவலையே படாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் சாதகமாக இருக்கும். Day will start little bit delay, அதாவது லேட்டாக அந்த நாள் ஆரம்பிக்கும், பட் அந்த நாள் உங்களுக்கு முடியும் போது சாதகமாக வந்துடும். ஆனால் உங்களுடைய முயற்சி தேவை. நான் சொன்னால் மட்டும் கிடையாது, முயற்சி முயற்சி. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்காங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கவங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக இருந்துருக்காங்க, அதுக்கு பரீட்சைக்கில் படிச்சுட்டு இருக்கிறவா, அரசாங்க உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவா, அதுக்கு எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வைராக்கியமாக மனசில் வைக்கிறது, நான் என்கிட்ட இதாக இல்லைங்கிற முயற்சி பண்ணுறேன், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், இதை சாதிக்காமல் விடவே மாட்டேன், விடவே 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 மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்டபர்னாக இருப்பேன், ரொம்ப ஸ்டபர்னாக இருப்பேன். மனசில் ஒரு வைராக்கியத்தோட ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெற்றி வாகைகள் சூடி வரும், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு, அதாவது மாப்பிள்ளை பார்க்கறது, பொண்ணு பார்க்கறது, அந்த பேச்சுவார்த்தைலாம் எனக்கு தான் பேசிகிட்டு இருக்கா, சந்தோஷம்தான், ஐ நடந்தா ஹாப்பி தானே அப்படின்னு பக்கத்தில் இருக்க சொல்லும்போது அப்படியே ஆனந்தப்பட்டு சந்தோஷப்பட்டு வெளியில் அப்படி காமிக்காமல் பொன்முறுவலோட சந்தோஷப்படுவேன். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு, ராகவேந்திர சுவாமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு வரும். தினம் உங்களுக்கு சாதகமாக.
மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசிக்கு இன்னைக்கு குடும்பத்தை பற்றிய யோசனைகள், பணத்தை பற்றிய சிந்தனைகள், ஃபேமிலியில் பேச்சு, சாப்பிடும் உணவு, எங்கேனும் அந்த செலவு பண்ணது, இல்லை செலவு பண்ண போகிறது, இல்லை வீடு கட்டி அதை கொடுக்கறது, இது போன்ற விஷயங்களை பற்றி இன்றைய தினத்தில் நிச்சயமாக 100 இல்லை 1000% அதை பற்றி யோசிப்பேன், பேசுவேன். இன்றைய தினத்தில் மகர ராசி என்பர்களுக்கு எங்கேனும் இப்படி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிரயாணத்தை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். தம்பி தங்கை அவட்டேருந்து வர வேண்டியது, நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய நாள். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இருந்துன்னு இருக்கிறவா, அதே போன்று பார்த்துட்டேன்னா ட்ரேடிங்கில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும், நல்லது நடக்கும். பாசிட்டிவாக இருங்க, நெகட்டிவ்க்கு எப்பவுமே டைம் கொடுக்காதீங்க. பாசிட்டிவாக இருந்தேன்னா உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கூடி வரும். இன்றைக்கி எங்கேயா மால் போயிட்டு வருவேன், பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போயிட்டு வருவேன். உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஆஃபரில் போட்டாங்கன்னா ஆஃபர் பா கிடைக்காது தெரியுமா, நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்துடுவேன். ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஆனந்தப்படுவேன். கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பேசாமல் அந்த தூக்கம்தான். முந்தியெல்லாம் வந்ததுன்னா அப்படியே அப்படியே ரெயினாக போகிறது. சில நாள் தூக்கமே வரல. பல யோசனைகள், பல பிரச்சனைகளை பற்றி யோசிக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு பல நேரங்கள் மன ரீதியான போராட்டங்கள் இருக்கும். அது தூக்கி அப்படி வச்சுருங்க. நல்ல மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணும்போது அது பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இன்றைய தினத்தில் நல்ல நாளாக இருக்குது. பணவரவுகள் உண்டு. நீங்கள் வச்சது கரெக்டாக நடக்கும். நீங்கள் சொன்ன மாதிரியே கனவுகள் பலிதமாகும், நல்ல கனவுகள் பலிதமாகும். இன்னைக்கு இரும்பு சம்பந்தமான எடுத்து பண்ணி, அதே சமயத்தில் பதவி பொறுப்பு நல்ல ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணுறக்கூடிய பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தோட சில நேரங்கள் எங்கேனும் உட்காந்து பேசி இந்த முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வீடை பராமரிக்கிறது, வீடை மேலே கட்டுறது, இல்லை வீடை இன்டீரியர் பண்ணுறது, இது போன்ற சில விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. பணம் குடுக்கல் வாங்கலை பற்றி நிறைய இன்றைய தினத்தில் பேசுவேன். குடும்பத்தில் கல்யாணம், குடும்பத்தில் நிச்சயம், குடும்பத்தில் எதுன்னு ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பேன். அதே சமயத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணி அதை எப்படி ரிட்ரைவ் பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருந்துன்னு இருக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் தன்வந்திரி வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு இன்றைய தினம்.
மீன ராசி நேயர்களுக்கு, மீனத்துக்கு இன்றைய தினத்துல சில காரியங்கள்லாம் வெளியில சொல்லலாமா வேண்டாமா, ஓகேவா இல்லையா, அப்படியே யோசனைகள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைய தினத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி ரேவதி சிறப்பு. அதே போன்று பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும். மற்றபடி எதையுமே கவலைப்பட வேண்டாம், எதையுமே சாதகமாக பண்ணலாம். ஆனால் புது காரியங்கள் இருக்கப்படாது. இன்னைக்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. தெய்வீக வழிபாடு. இன்னைக்கு ஸ்ரீராம மந்திரத்தை ராம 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 ராம, நீங்க சிவபெருமான வணங்குறேன், நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய இப்படி சொல்லிக்க, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, இப்படி சுவாமியினுடைய வழிபாடு தான் உங்களை இன்னைக்கு பலமாக்கும், ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். அதே சமயத்தில் இன்றைய தினத்தில் மற்றவங்களை பற்றி பேசுறதை தவிர்த்துக்கணும், மற்றவங்களை பற்றி சொல்கிறதை தவிர்த்துக்கணும். அவளுக்கு பிடிக்குதா இல்லையா நம்ம பேசுறது, நம்ம சொல்கிற விஷயம் அவளுக்கு ஆப்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல செயல்படுத்துறது நல்லது. இன்றைய தினத்தில் மீனராசி நேயர்கள் குரு வழிபாடு வெற்றி வழிபாடு. 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை நம்ம பார்த்துட்டோம். ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா திருஷ்டி தான். நான் அப்பவே ஒரு ராசிக்கு சொன்ன மாதிரி திருஷ்டி சார், அவள் வந்துட்டு போனா சார், அவள் பேசுனா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குறா. வீட்டு தான் சார், வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார், நாங்கள் ரெண்டையும் பண்ணிட்டோம். அதுதான் திருஷ்டி, கண்ணுக்கு மேலே திருஷ்டி. இப்போ என்னன்னு கேட்டோம்னா ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுக்கு முடியல சார், இவாளுக்கு முடியல அவளுக்கு முடியல, ஒரு தொழில் இருக்குது அது ஸ்டக் ஆகுது. இந்த திருஷ்டிகள்லாம் போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ். அது ஒரு பெரிய பலனை கொடுக்கும்னு நிறையா பேர் கேட்டிருக்க இல்லையா? அதற்குண்டான ஒரே ஒரு அற்புதமான பலன்கள் நான் சொல்ல போகிறேன். ஒரு கருப்பு துணி அல்லது நீல துணி எடுத்துக்கோங்க. அதில் நவதானியத்தை உள்ளே போட்டுக்கோங்க. நவதானியத்தை போட்டு உள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்தை அழகாக நாளாக கட் பண்ணி உள்ள குங்குமத்தை வச்சு அந்த கருப்பு துணியை கட்டி சந்தன குங்குமம் வச்சு அழகாக திருஷ்டி எடுத்துக்கோங்க. அழகாக திருஷ்டி எடுத்து அதை கொண்டு போய் ஓடுற தண்ணியிலேயோ அல்லது எங்கேனும் அந்த குப்பை இருந்ததுன்னா, அதாவது கரெக்டாக அந்த குப்பையில் கொண்டு போய் போட்டுருங்க. எங்கேயோ சில பேர் இந்த நடு ரோட்டில் போடுறது இதெல்லாம் பண்ணவே பண்ணப்படாது. அதை கொண்டு போய் தண்ணி ஓடுற தண்ணி அல்லது குப்பை இந்த மாதிரி போடுறது ரொம்ப விசேஷம். வரும்போது கை கால்களை கழுவிண்டு வாங்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பெரிய பலன்கள், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுதான் இந்த திருஷ்டி போகிறதுக்கு இது அற்புதமான வழி இன்றைக்கி நான் சொன்னேன். ஆன்மீக தகவலில் மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த பிரசன்னம் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணியிருந்து தான் பார்க்கணும். பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறை நிறையா பேர் வெளிநாடு வெளியூர்லேருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு சார் நீங்கள் மலேசியா ட்ரிப்பு, அதே சமயத்தில் வெளிநாடுகள் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏஷியன் கண்ட்ரீஸில். கண்டிப்பாக அடுத்த ஒரு சில நாட்களில் அதை நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer.